Hindu மன்னர்களுக்கும் இஸ்லாமிய மதவெறிய காட்டுமிராண்டித்தனமான படைகளுக்குமான போர் வெகு நாட்களாக நீண்டது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டாம் ஆண்டு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி தேவிந்தன் பாண்டே தலைமையில் நடைபெற்ற போரில் மட்டும் ஒரு லட்சம் வீர மறவர்கள் வீர மரணம் அடைந்தனர் ஸ்ரீராமருக்காக. மொத்தம் எழுபத்து ஆறு பெரும் போர்கள் நடைபெற்றன. சிறிய அளவிலான போர்கள் மற்றும் மோதல்கள் மட்டும் ஆயிரத்தை தாண்டும். சீக்கியர்கள் இந்துக்கள் அல்ல, வேற்று மதத்தைச் சார்ந்தவர்கள். சீக்கியர்களில் சிலர் பிரிவினை பேசுபவர்கள் என்றுதான் நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் வரலாறு வேறு. அயோத்தி ஆலயத்திற்காக குரு கோவிந்த சிம்மன் போன்ற சீக்கியர்கள் நடத்திய போர் மட்டும் முப்பதற்கும் மேல். ஆங்கிலேயர் காலத்திலும் கூட சீக்கியர்கள் தடையை மீறி அயோத்தி ஆலயத்திற்கு சென்று ராமநாமம் படித்தது தனி வரலாறு. அயோத்தி ஸ்ரீராமர் திருக்கோவிலுக்கும் தமிழர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நமக்கு ஏன் கொண்டாட்டம் என்று கூட உங்களுக்கு தோன்றலாம். அயோத்திக்காக அதிக முறை போரிட்டவர் தமிழர்தான் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், சங்க காலம் தொட்டு ஆன்மீக பூமியாய் இன்றும் தொடரும் தமிழகத்தின் கொங்கு மண்டலமாம் கோவையைச் சேர்ந்த சுவாமி பலராமாச்சாரியார் தலைமையில் அயோத்தி ஆலயத்தை மீட்க இருபது முறை போர் நடைபெற்றுள்ளது. எத்தனை போர், எத்தனை உயிரிழப்புகள்! இது போன்ற நீண்ட நெடிய போராட்ட வரலாறு வேறு எங்கும் கிடையாது. காலங்கள் கடந்து பொதுமக்களும் தனது அன்றாட பணியை துவக்கினர். இந்துக்கள்தான் அமைதியாக இருந்தால் யாருக்கும் பிடிக்காதே. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு அயோத்தி மாநகரில் இஸ்லாமியர்கள் மிக பெரிய கலவரம் செய்தனர். பல இந்துக்கள் பாதிக்கப்பட்டனர். வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டனர். குழந்தைகள் கொலை செய்யப்பட்டனர். இந்துக்களுக்கு அடி வாங்கித்தானே புத்தி வருகிறது. மீண்டும் மக்கள் விழிப்படையத் தொடங்கினர். அயோத்தி ஆலய மீட்பு மீண்டும் உயிர் பெற்றது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆங்கிலேயருக்கு எதிராக சுதந்திர போராட்டம் பீரிட்டு எழுந்த காலம் அது. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக இணைந்து போராட வேண்டும். இடையில் எந்த ஒரு மனக்கசப்பும் இருக்கக்கூடாது. அப்போது மட்டுமே பிரிட்டிஷாரை அடித்து விரட்ட முடியும். அயோத்தி பகுதியில் இந்துக்களை வழிநடத்த சுவாமி சரந்தாஸ் இருந்தார். விண்வெளியில் பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும் நட்சத்திரம் போல ஆமீர் அலி என்பவர் இஸ்லாமியர்களை வழிநடத்தும் பொறுப்பில் இருந்தார். ஆமீர் அலி மற்றும் சரந்தாஸ் இருவரும் இணைந்து இந்து முஸ்லிம் இடையே பகைமை தீர ஒரே வழி ராம ஜென்மபூமி ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை அகற்றிவிட்டு மீண்டும் ஸ்ரீ ராமனுக்கு ஆலயம் கட்டுவது என தீர்மானித்தனர்.
இரு மதத்தைச் சேர்ந்த பொதுமக்களும் கூட ஒத்துக்கொண்டனர். ஆனால் வெள்ளைக்கார கிறிஸ்தவர்களுக்கு இது எப்படி பிடிக்கும்? அவர்கள் எப்படி நாட்டை அபகரிக்க முடியும்? சுரண்டி கொழுக்க முடியும்? அமீர் அலி மற்றும் பாபா மீது பல்வேறு பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருவரையும் தூக்கிலிட்டது வெள்ளைக்கார கிறிஸ்தவ அரசு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் கோவிலை கட்ட முயற்சி செய்தனர். ஆங்கிலேய பிரிட்டிஷார் தூண்டிவிட்டதால் முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். நீதிமன்றத்தின் மூலம் மட்டுமே சாத்தியம் என ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டே கணித்த மகந்த் ரகுவர்தாஸ் எனும் துறவி பைஜாபாத் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கு தள்ளுபடியானது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததும் நீதிமன்றமானது கோவில் இடிக்கப்பட்டு தான் பள்ளிவாசல் போன்று கட்டிடம் கட்டப்பட்டது என்று ஏற்றுக்கொண்டது. வேறு வழியில்லாத மாவட்ட வக்பு வாரியம் ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை கைவிட்டு அந்த பகுதிக்கு இஸ்லாமியர்கள் யாரும் செல்லக்கூடாது என்று அறிக்கை வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து பாரத திருநாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது. அதற்கு பின்னர் தொடரும்.